அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்மராசிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். உங்களுக்கு இரண்டாம் இடத்துல ராகு ஜென்ம சனி இருந்து ஏகப்பட்ட படாத பாடுபட்டிருப்பார். பணத்துக்காக அலைஞ்சிருப்பீங்க, நிறைய சம்பாதிக்கணுங்கிற வெறியில நிறைய அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணியிருப்பீங்க. இதில் பத்தாவதுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த கேது உங்களுக்கு எதிரிகளால் மன நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்தியிருப்பார். இப்போ உங்களுக்கு அது அப்படியே மாறப்போகிறது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு கேது வராரு, ராசிக்குள்ள ராகு வரார். ராசியில் இருந்த சனி இரண்டாம் இடத்துக்கு போகிறார். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் உணவு ஒவ்வாமை இதெல்லாம் தான் நடக்கும். ஆரோக்கிய விஷயந்தான் உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கும். மற்றவங்களால் ஆரோக்கிய பிரச்சனை, உங்களால் ஆரோக்கிய பிரச்சனை. உங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தலைப்பகுதியில் எதுவும் அடிபடாமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி உங்களுக்கு வருமானத்தில் சனி கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்தாலும் குருவின் பார்வை பலம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். கடன் உதவிகள் சாதகமாக இருக்கும். இத்தனை நாளாக நீங்கள் கடன் கேட்டால் கிடச்சிருக்காது. இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும், உனக்கு எவ்வளோ வேணும் இந்தா நான் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு பண உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு ராகு அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இல்லை, கேது ஓரளவுக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். ராகு வந்து ஐம்பது சதவீதம் தான் நற்பலன்களை கொடுப்பார். ஆனால் கேது வந்து எழுபது சதவீதம் கொடுத்தாலும் அது உங்களுக்கு பெருசாக பாசிட்டிவாக இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, ஏழாம் இடத்ததிபதி சூரியன் உங்களுடைய ராசிநாதன் சனிக்கு எதிரிங்கிறதுனால உங்களுக்கு எதிராகவே சிலர் செயல்படுவார்கள். நல்லது பண்ணுவாங்க. ஆனால் நல்லது பண்ணிட்டு அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்ல பஞ்சபட்ச சாப்பாடு பரிமாறிட்டு ஓரத்தில் உப்பு வைக்கிறதுக்கு பதிலாக நரகல் வச்சா எப்படி இருக்கும், எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அதாவது மனிதனுடைய கழிவை வைத்தா எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அது மாதிரி அவங்க எல்லாம் நல்லதும் பண்ணுவாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு சொதப்பல் பண்ணி உங்களை சங்கடப்படுத்தி உங்களுக்கு அவமானத்தை தேடி தரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் விரக்தி மனப்பான்மை, அந்த நபர்கள் செய்யக்கூடிய உதவிகள் மேலே விரக்தி மனப்பான்மை வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில் சற்று விலகி இருக்கணும். ஏன் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் இப்போ கணவன் மனைவி உறவிலேயே ஒரு சின்ன பிரிவு வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒன்றா அப்பா அம்மா வீட்டுக்கு உங்கள் மனைவி போவாங்க, இல்லை வேலை விஷயமா நீங்கள் வெளியூருக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா நீங்கள் வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போயிட்டீங்கன்னா நிம்மதி. ஆக்சுவலாக ஃபோனில் சண்டை போட்டுக்கலாம், ஆனால் நேரில் பார்த்து முகலாபம் இல்லாமல் பண்ணிக்க மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போயிட்டீங்கன்னா பணப்பிரச்சனை இருக்காது. ஆனால் ஆரோக்கியத்திலும் மன வேறுபாடுகளும் ஏற்படுறதுலேருந்து குறைவுகள் இருக்கும். ஆரோக்கியமாவது ஓரளவுக்கு இருக்கும், ஆரோக்கிய சங்கடம் இருக்கும். ஆனால் இந்த மன வேறுபாடு காரணமாக முகாலாபமே இல்லாமல் அடிதடி சண்டை கோர்ட்டு கேஸுன்னு போக மாட்டீங்கல்ல. அட்லீஸ்ட் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கோர்ட்டு கேஸுன்னு பிரிவை தராது. டெம்பரவரி பிரிவாக சனி பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் பிரிந்திருப்பது நன்மையை ஏற்படுத்தும். அதற்கு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார். அதாவது ஒரு டெம்பரவரி பிரிவை கொடுத்து பெரிய பிரிவிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உண்டான உபாயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண கஷ்டம் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா சனி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். உங்கள் ஆரோக்கியத்தை ராகுவும் கெடுப்பார். உங்கள் விஷயத்தில் நீங்கள் பணப்புழக்கம் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால், தினமும் கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லிட்டு வாங்கோ. அங்கம் ஹரஹே அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். அம் அங்கம் ஹரேஹே புலக பூஷணம் ஆசிரியந்தின்னு ஆரம்பிக்கும். ஆதிசங்கரர் பாடினது, அவர் பாடின முதல் ஸ்தோத்திரம். அந்த காலடியில் அவர் பாடின இடத்துல அந்த வீடு இன்றைக்கும் இருக்குது. அந்த வீட்டில் தங்க நெல்லி மழை பொழிந்தது. அட்லீஸ்ட் நமக்கு நெல்லி மழை பொழிய வேண்டாம், ஒரு தங்க நெல்லிக்கனி விழுந்தாலே போதும். அதனால் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி வாருங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் தயிர் சாதத்தை மகாலட்சுமிக்கு நிவேதனம் பண்ணி அதை அடுத்த வாளுக்கு விநியோகம் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ரெண்டு குழந்தைகளுக்காக சாப்பாடு போடுங்க. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் அன்னம் மட்டுமல்லாமல் பணமும் நிரம்பி வழியும்.
கும்பராசியாகிய உங்களுக்கு இப்போ இந்த நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சினாலே என்ன பலன்கிறத விரிவாக பார்ப்போங்க. கும்பராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தரும்படியான அமைப்பை ஏற்படுத்துது. ஏன்னா ரெண்டாம் பாவத்தில் இருந்தார், அஷ்டமஸ்தானத்தில் கேது மறைஞ்சு இருந்தார். இப்போ ஜென்மஸ்தானத்திற்கு வந்துட்டாரு. ஏழாம் பாவத்தில் குருவும் வந்து உட்காந்துட்டாரு. இது ஒரு கூடுதலான ஒரு பெரிய பிளஸ்ஸாக உங்களுக்கு அமையுதுங்க. இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா செவ்வாயினுடைய ஆக்டிவேஷன் தான். கேது அதை முன்னாடியே சொன்ன பாருங்க, ராகு அது ஒரு ரெண்டு பேருமே இந்த சனி பகவானும் கேது பகவானுடைய சாரத்தை கொண்டவங்க. அதனால் ஏழில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு செவ்வாயினுடைய தன்மையை அதிபூர்ணமாக ஆக்டிவேட் பண்ணுறாங்க. பொதுவாகவே கால புருஷ தத்துவத்திற்கு கும்பராசி பதினொன்றாம் பாவமாக வந்துடும். அதனாலேயே வந்து கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு இயற்கையாகவே நல்ல அதிர்ஷ்டம் கொண்டவங்க கும்பராசிக்காரங்க. அதிர்ஷ்டம்னு சொன்னவொடனே சில கும்பராசிக்காரங்க திட்டுறாங்க ஃபோன் பண்ணி, எங்கங்க எனக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது, ஒன்றுமே அடிக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு. அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை கூட உணர மாட்டேங்கிறாங்க அவங்க. அதனால் நல்லபடியாக முதல்ல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல அதிர்ஷ்டங்களை உணருங்கள். நல்ல ஒரு வாழ்க்கை துணைவராகட்டும், அதே போல் ஏன்னா ஏழாம் பாவம் சூரியன், அதே போல் ஐந்தாம் பாவமாகட்டும் குரு, நல்ல குழந்தைகளாகட்டும், அது மேலே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நிலைப்பாடுகளாகட்டும், இன்றைய தினம் உங்களுக்கு வந்து என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ சற்றேறக்குறைய ஒரு வருடத்திற்குள்ளேயே உங்களால் வாங்கி விட முடியும். கும்பராசிக்காரங்க வந்து பொருளாதாரம் அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதிகபட்சம் ஒன் இயர் தாங்க, அதுக்குள்ளே அவங்க வாங்கிடுவாங்க. பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்க வாங்கிடுவாங்க ஒரு வருடத்திற்குள்ளே. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்க வந்து அதில் ஒரு ஈடுபாடு செய்வாங்க, அதில் உழைப்பாங்க, அதில் நல்லா முன்னேற்றக்கூடிய ஆற்றல் இருக்கும். இவங்களுக்கு ஒரு லக் அப்படிங்கிற, அதாவது அதிர்ஷ்டம் இருக்கு இல்லையா, அதுவும் இவங்களுக்கு கை கொடுக்கும். அது மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கொண்டது. அதில் முக்கியமானது என்னன்னா இந்த செவ்வாயினுடைய தசை காலம். இந்த செவ்வாய் தசை எப்போதாங்க வரும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா ரொம்ப காலம் தள்ளி தான் வரும். செவ்வாய் தசையும் சுக்கிர தசையும் ரொம்ப டயத்தில் தான் வரும். அதில் முக்கியமாக இந்த செவ்வாய் தசை தான் ரொம்ப லேட்டாக வரும். சரி, இந்த செவ்வாய் தசை என்ன செய்யும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் செவ்வாய் தசை. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஜீவனத்தை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் கவனிச்சிங்கன்னா அடிக்கடி அவங்களுடைய ஜீவாதாரத்தை கொஞ்சம் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கடி மாற்றுவாங்க. ஒரு தொழிலேருந்து இன்னொரு தொழில், அதாவது ஒரு வேலையிலேருந்து ஐடி ப்ரொஃபஷன் இருக்காங்கன்னா இன்னொரு வேலைக்கு மாறுவாங்க, அல்லது வேற ஒரு அடிக்கடி ஒரு ஒரு நிலைப்பாடை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நிலைப்பாடை மாற்றுறாங்களே தவிர அது அவங்களுக்கு வளர்ச்சியாகத்தான் இருக்கும். அல்ல ஒரே நிறுவனத்தில் இருக்காங்கன்னா கிராஜுவலாக அதில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே இருப்பாங்க. தன்னுடைய நிலைப்பாடை அதில் பரிபூர்ணமாக செலுத்தி கொண்டே இருப்பாங்க. அதனால் வளர்ச்சிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் கும்பராசிக்காரங்கள்ட்ட. இப்போ உள்ள காலம் அதை கவனிச்சிங்க அப்படின்னா கும்பராசிக்கு கொஞ்சம் சுணக்கமான சூழ்நிலை தான். ஏன்னா சனி பகவான் ஜென்மத்தில் இருந்ததுனால கடந்த ஒரு மூணு வருஷமாகவே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக தான் போயிட்டுருக்கேன். கொஞ்சம் செலவு இருந்தது, அதிகமான செலவு. நாலில் குரு இருந்ததுனால கொஞ்சம் சில பேர் வீடு வாங்கியிருப்பாங்க, அல்லது வாகனத்தை வாங்கியிருப்பாங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் வாங்கியிருக்கலாம். ஆனால் ஒரு சில கடனும் ஏற்பட்டிருக்கும். வரக்கூடிய காலம் கும்பராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஜென்மத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் கடன் கொஞ்சம் குறையும். கடன் வந்து அப்படியே மாறிடுமானா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஒன்று வட்டி குறையறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டுலாம். ஏழாம் பாவத்தில் வந்து கேது இருக்கார் இல்லைங்களா, உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறுபடியும் சுமூகமாக மாறிவிடுவீங்க. அதனால் நல்ல பலன் இருக்கிறது. மேலும் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை உங்களுடைய இரண்டாம் அதிபதி தனாதிபதி, அதாவது லாபஸ்தானாதிபதி ரெண்டுமே குரு பகவான் தான். அந்த அதுக்கு உடையவர் வந்து அஞ்சாம் பாவத்தில் உட்காந்து ஒன்பதாம் பாவமாக உங்களை பார்க்குறார். என்னடா குரு பயிற்சியெல்லாம் சேர்ந்து சொல்கிறீங்க சாமி, உங்களுக்கு ராகு கேது பயிற்சின்னு பார்க்க வந்தால் குரு பயிற்சியும் சேர்த்து சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா பக்கத்துலேருந்து ஒவ்வொரு கிரகமும் உங்களை இழுக்குது. ஒவ்வொரு கிரகமும் இழுக்கும் போது ஒவ்வொரு விதமான சூழ்நிலைக்கு நீங்கள் அப்படியே உட்படுத்துறீங்க, உங்களை உட்படுத்திக்கிறீங்க. அப்போ எந்த கிரகம் அதிகமான இழுவையை கொடுக்குதோ அங்கே தான் நீங்கள் அதிகமாக போகிறீங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறதாகட்டும், அதே மாதிரி வந்து இந்த ராகு உங்களோட ஜென்மத்தில் இருக்கிறதாகட்டும், கேது பகவான் உங்களுடைய ஏழாம் பாவத்தில் இருக்கிறதாகட்டும், இதில் ஒரு பெரிய வைட்டல் ரோல் உங்களுக்கு என்னன்னா குரு தான். அதனால் குரு பகவான் வந்து உங்களுடைய அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறாரு, அது மட்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது அல்ல. அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் மேலே படுவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. தன்னம்பிக்கையுடன் செலவிட போகிறீங்க. எல்லா விஷயத்திலும் நல்ல ஆர்வத்துடன் செலவுறீங்க. ரொம்ப நாளாக புதிய செயலில் ஈடுபடாமல் அப்படியே ஒரு தேக்க நிலையில் இருக்கிறவங்க புதிய செயலில் ஈடுபட போகிறீங்க. புதிய வாகனங்கள் வாங்குவது, நகை ஆபரணங்கள், நட்டுக்கள் வாங்குவது, இது மாதிரி பழைய சொத்துக்களை சேர்க்கக்கூடிய காலங்களாக இப்போ உருவாகுதுங்க கும்பராசிக்காரங்களுக்கு. திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் ஏற்படவிருக்கின்றது. ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் சுணக்கமான சூழ்நிலைகள், கொஞ்சம் வீண் அலைச்சல்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக ஒரு சில, ஏன்னா ஜென்ம சனி இருக்குல்ல, காரியத்தில் கொஞ்சம் முடக்கம் ஏற்படும், தடை ஏற்படாது. சனி பகவான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல வரப்பிரசாதி. ஏன்னா அவர் உங்கள் ராசிநாதனே, அதனால் உங்களுக்கு தடையை கொடுத்துட மாட்டார். இது நடக்கவே நடக்காதுன்னு கொடுத்துடவே மாட்டார். நடப்பதற்கு காலதாமதத்தை ஏற்படுத்துவார். அதனால் ஒன்றுக்கு ஒரு பத்து தடவை அதை அடித்தாதான் உங்களுக்கு நயல் படும். அதனால் கொஞ்சம் காலதாமதமானாலும் நடக்கும், நல்லவைகள் நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது. அதே மாதிரி கூடுதலாக இந்த சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று சனி பகவானினுடைய வழிபாடு, இன்னொன்று வந்து கும்பராசிக்காரங்க துர்க்கை வழிபாடு செய்யணும். துர்காதேவி, பார்வதி அன்னை, பரமேஸ்வரி அன்னை, மகாசக்தி, ஓம் சக்தி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள், மாரியம்மன், காளியம்மன், குலதெய்வத்தை அம்மன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்மன்களை வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்குடைய குலதெய்வம் கோவிலில் இருக்கக்கூடிய கிராம தேவதை, அந்த கிராம தேவதையை வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த காலத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து துர்க்கை அன்னை வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும்.
கும்பராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசிக்கு உங்களுடைய ராசிக்குள்ளாரியே அமரப்போகிறார் ராகு. ஜென்மத்தில் வந்து அமரக்கூடிய ராகு. இன்னொரு பக்கம் ஏழரை சனி வேற நடக்குது. இது வந்து உங்களுக்கு இறைவன் காண்பிக்கக்கூடிய ஒரு வழியாக, ஒரு அட்வைஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க நெகட்டிவாக சொல்கிறேனே அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இடம் கொடுக்காதீங்க. இது ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம சாதகமான ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்வதற்கான ஒரு வழிகாட்டியாக நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய சோர்வுகள், கடன் சிக்கல்கள், உடல் ஆரோக்கிய கேடுகள் இது எல்லாமே நிகழ்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ராகு வந்து மீனத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்ததற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் குருவினால் ஆரோக்கிய மேன்மை அப்படிங்கிறது நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை வந்து காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ராகு வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுவார்.
ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி பலன்களாகவே நடக்கும். இன்னொரு பக்கம் கேது வந்து களத்திர ஸ்தானமான ஏழாம் வீட்டிற்கு நகர்றார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் வந்து உங்கள் வீட்டில் வந்து திருமண ரீதியான ஒரு விஷயங்கள் முன்னெடுக்கிறீங்க, வரன் பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னா அதில் வந்து சுணக்கங்கள் ஏற்படும், டிலேஸ் இருக்கும், ஏமாற்றங்கள் இருக்கும், கடைசி நிமிஷத்தில் ஒரு விஷயம் தட்டி போகும், இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஆனால் எது வந்து பாசிட்டிவாக இருக்கும்னா, இறை வழிபாடு, பரிகாரங்களை செய்து முடிப்பது, குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று வருவது, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு மனநிறைவை தரும். புனித யாத்திரை சென்று வருவது, இது போன்ற விஷயங்கள்லாம் நன்மையை தரும். ஆக மொத்தத்தில் இதில் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, கமர்ஷியலாக எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் துவங்கினாலும் ஆரம்பித்தாலும் அதில் மிக அதிகமாக கவனம் தேவை. ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னாலும் அது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸை தரும். ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக மிக ஜாக்கிரதையாக கத்தியின் மீது நடப்பது போன்ற ஒரு பெயர்ச்சி காலமாக ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இதில் ஒரு ஆறுதல் பரிசாக உங்களுக்கு அமையக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டு நிகழுதுன்னா மே பதினைந்தாம் தேதியே குரு வந்து நகர்ந்திருப்பார். அப்போ அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து குருவினுடைய சுப பார்வை வந்து ராகுவின் மீது விழுது. ஸோ ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து பெருமளவுக்கு கம்மியாயிடும். ஏன்னா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த சர்ப்ப கிரகம் ஜென்மத்திலேயே அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு சுப கிரகத்தின் பார்வை வீச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி அதிர்வலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இணையான ஒரு விஷயம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மைண்டு வந்து ஒரு பக்கம் சோர்வு அடைந்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல முடிவுகளை எடுக்க வைப்பார். இப்போ சில பேர் வந்து ரொம்ப ஒரு வெறுப்புணர்ச்சியோட இப்போ என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் ஒரு கந்து வட்டிக்கு வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு இடத்துல பணம் வேணுமா, என்ன பண்ணணும் அப்படிங்கக்கூடிய மென்டல் கிளாரிட்டியை வந்து குரு தருவார். நம்ம அவ்வளோ சிரமப்பட வேண்டாம், நம்ம இப்போ இந்த முயற்சியை எடுத்தோம்னா நமக்கு ஒரு பேங்க் லோன் மூலமாகவே நமக்கு அந்த ஆதாயங்கள் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு கரெக்டான ஒரு வழிகாட்டுதல்களை குரு உங்களுக்கு வழங்கி உங்களை காப்பாற்றி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலம்தான். அதற்காக நீங்கள் அதிகப்படியாக ரிஸ்கையோ அகலக்காலோ வைக்கக்கூடாதுங்கிறத மட்டும் புரிந்து கொள்ளுங்கள்.
கும்ப ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம், பூரட்டாதி, சதய நட்சத்திர அன்பர்கள். பெருசாக ஜெயிக்கணும், பெருசாக சாதிக்கணும், அதுக்காக உழைக்கணும். அந்த உழைப்பு எந்த மாதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த கும்ப ராசி அன்பர்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் கேது பகவானும் பெயர்ச்சியாக போகிறார். இதில் வந்து நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, அதே மாதிரி நெகட்டிவ்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா அந்த ராசியில ராகு வருவது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா நிறைய குழப்பங்கள் எப்பவுமே இருக்கும். சார் ஏற்கனவே அப்படிதான் சார் இருக்குது, ஏழரை சனிலே அப்படியே தான் இருந்தேன், இப்போவும் திருப்பியும் குழப்பமா? ஏழரை சனியில குழப்பம் இருந்ததெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போதான் நிறைய குழப்பங்கள் வரும். என்ன ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம்னா, ஒரு ஆறுதல் என்னன்னா, குரு உங்க ராசியை பார்க்குறாரு. அதனால அந்த குழப்பத்துல இருந்தா கூட ஏதாவது ஒரு வகையில அதுல ஒரு தீர்வு வரும். அப்ப குழப்பம் வருமானா கண்டிப்பா வரும், தீர்வு வருமானா அதுக்கும் கண்டிப்பா வரும். என்ன சார் நீங்க குழப்புறீங்க? இப்ப குழப்பிக்கே குழப்பிக்காதீங்க. அப்ப குழப்பம் இல்லாமல் நீங்க ஒரு வேலையை செய்யணும்னு அர்த்தம். அப்ப வேலை தேடுறீங்களா, உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த்து என்ன வீக்னஸ் அதை மட்டும் பார்த்து தேடுங்க. சும்மா அவங்க வேலைக்கு கூப்பிட்றாங்க இவங்க வேலைக்கு கூப்பிட்றாங்கன்னு போயிடாதீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை வீணா போனதுக்கு காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுவும் கும்பராசி என்பவர்களுக்கு கிடைச்ச வேலையை செய்வோம், எப்படியாவது வாழ்க்கையில உயர்ந்துருவோம், உயரதான் போறீங்க. ஆனா அதுல படக்கூடிய கஷ்டங்கள் அதிகமா இருக்கும், ரொம்ப லேட் ஆகும். அப்ப உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கோ அதை நோக்கி மட்டும் பயணம் பண்ணுங்க. இல்லை சார் வீட்டில் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க சார், அதனால ஒரு வேலை தேடணுமா இல்லையா? அங்கே தான் மாட்ட போறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. குரு பார்க்குறாரு, ஏன் பயப்படுறீங்க? கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. சார் வேலை மாறலாமா வேணாமான்னு குழப்பத்தில் இருக்கேன். குழப்பம் இருக்க தான் செய்யும். அப்போ வேலை மாற போறீங்கன்னா அந்த கம்பெனி என்ன பண்ண போகுது உங்களுக்கு? இல்லை சார் நல்லா சம்பளம் தரேன்றாங்க, நல்லா பதவி தரேன்றாங்க. ஆனால் சம்பளம்லாம் தராங்க, பதவியெல்லாம் தராங்க, நீங்கள் போய் அங்கே ரொம்ப நாள் இருக்க முடியுமா? இல்லை உங்களை வச்சு ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்களா அப்படின்றத முதல்ல ஒரு வாட்டி பாருங்க. இதெல்லாம் எப்படி சார் நான் பார்த்துட்டு வேலைக்கு போகிறது? கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லல. அதிக ஆசைப்படாமல் இருந்தீங்கன்னா சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை சார் டபுளாக சம்பளம் தராங்க, நீங்கள் மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். இதுதான் அந்த டிஃப்ரென்ஸ். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கக்கூடிய முறைகள் அப்படிதான். இல்லை சார் ஒரு சம்பளம் ஒரு டபுளாக கொடுத்தா நல்லது தானே சார், இருக்கிற கஷ்டத்துக்கு ஏதாவது பொழைச்சிப்பேன்ல சார். பொழைச்சிப்பீங்க தான், அங்கே போய் மூணு மாசத்துல வேலையை விட்டு அமிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? அதில் கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. சார் வெளியூரில் ஒரு வேலை வந்திருக்கு, சூப்பரான வேலை, நல்லா சம்பளம் தரேன்றாங்க, தைரியமாக எடுத்துக்கங்க. சார் வெளிநாட்டில் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, பயமாக இருக்குது எனக்கு போகிறதுக்கு தான். ஏன்னா ராசியிலே ராகு, ஏழரை சனி வேற சொல்லி பயமுறுத்துறீங்க. பயப்படாதீங்க, வெளிநாட்டுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். நீங்கள் வெளிநாட்டில் போய் கஷ்டமே பட்டால் கூட ஜெயிச்சிருவீங்க. பாருங்க, எல்லாருமே கஷ்டப்படுறதுக்கு தயார். ஆனால் கடைசியில் அங்கே வெற்றி இருக்கான்னு தான் எல்லாரும் பார்க்குறோம். அந்த வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த ராகு பயிற்சி. தொழிலில் இதை பண்ணலாமா, இந்த பிஸ்னஸை பண்ணலாமா, அந்த பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாமா, இந்த பணத்தை தூக்கி அதில் போடலாமா, இந்த கடன் வாங்குறோம், இந்த கடனை வச்சு இதை செய்யலாமா, எவ்வளவும் குழப்பம் வரும். அந்த குழப்பம் அடையாம மனசை கட்டுப்படுத்தி எதை செஞ்சால் லாபம் வரும்னு ஒரு வாட்டி பத்து வாட்டி பேப்பரில் எழுதி உங்கள் கூட இருக்கவங்க கிட்ட, உங்கள் பார்ட்னர் கிட்ட, உங்கள் மனைவி கிட்ட, கணவர்கிட்ட, கூட பிறந்தவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுங்க. எல்லாருடைய ஐடியாஸையும் எடுங்க. நீங்கள் கடைசியாக ஒன்று அரைவ் பண்ணுங்க, அது பர்ஃபெக்டாக இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க.
நீங்களா யோசிச்சீங்கன்னா என்ன ஆகும்னா எல்லாமே பாசிட்டிவா தெரியும். அந்த பாசிட்டிவா தெரியும் போது என்ன ஆகும், இதுல ஒரு ரெண்டு லட்சம் போடலாம், அதுல ஒரு அஞ்சு லட்சம் போடலாம், இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த பிஸ்னஸ் புதுசாக நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி யோசனைகள்லாம் வந்துடும். கடைசியில் மாட்டிக்குவீங்க. ஜாக்கிரதையா இருங்க. சார் பணம் வருமா? ஆனால் பணம் கண்டிப்பாக வரும், ஆனால் குழப்பம் நீடிக்கும். அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டீங்கன்னா சேஃப் நீங்கள். அதே போல் கடன் பிரச்சனை தீருமா? அதை சொல்லுங்க சார் முதல்ல. கடன் பிரச்சனை தீரும், அது போதும் சார். அது போதும்னு சொல்லும்போதே நீங்கள் என்ன பண்ணணும்னா கடனை தீர்க்கிற வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு பணம் வருதுன்றதுக்காக நான் அதை செய்கிறேன், எனக்கு கொஞ்சம் நஷ்டம் இருக்குது, இதை செஞ்சால் சரியாயிரும், கொஞ்சம் ஒரு லட்சம் வருது சார், இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் ஏதாவது ஒரு ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிச்சிடும், ஏற்கனவே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை செய்யாதீங்க. ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா ரிட்டர்ன் தரேன்னு சொல்கிறாங்க, அதை பண்ணாதீங்க. வர்ற பணத்தை வச்சு உங்களுக்கு இம்மீடியட்டாக என்ன பிரச்சனை இருக்குது, கடன் இருக்கா அதை தீருங்க. ஒரு ஹவுசிங் லோன் இருக்கா அதை கட்டுங்க. ஒரு கார் லோன் இருக்கா அதை கட்டுங்க. எதுவுமே இல்லை சார் எனக்கு அப்படின்னா நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபாக இருக்கட்டும், ரெகுலரைஸ்டாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கட்டும், ஜென்யூனாக இருக்கட்டும். ஜென்யூன்னஸ் இல்லாமல், அக்ரிமெண்ட் இல்லாமல், பேப்பர் இல்லாமல் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க. ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அதே போல் ஏழாம் இடத்துல கேது வருது, திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் கண்டிப்பாக ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் நடந்தே தீரும். திருமணம் ஆனவர்களுக்கு சில சில பிரச்சனைகளை கொடுக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சில தொந்தரவுகள் வரதான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். அடுத்த ஒன்றரை வருஷம் கல்யாணம் ஆகக்கூடியவர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்க்கையை ஓட்டி ஆகணும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சும்மா நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்னு யோசிச்சுட்டீங்கன்னா சண்டை தான் வரும். ஜாக்கிரதையாக இருங்க. ஏற்கனவே சண்டை போயிட்டு இருக்குன்னா ஜாக்கிரதையாக இருங்க. அது தேவையில்லாத பல பிரச்சனைகளை கொடுத்துரும். கவனமாக இருங்க. சார் நீங்கள் என்ன சார் இப்படி பயமுறுத்துறீங்களே? பயமுறுத்தலை, நடக்கிற விஷயங்களை சொல்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் ரொம்ப பயமுறுத்தி வீடியோ போட்டிருக்கீங்க இந்த வாட்டி. ஏன்னா நிதர்சனமான உண்மையை சொல்லும்போது தான் சில நேரம் வலிக்க தான் செய்யும், கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்காக நடக்காத விஷயத்த சொல்ல முடியுமா? சூப்பராக இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, எப்படி இருப்பீங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சேஃபாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. எப்போவுமே வருமுன் காக்கக்கூடியதான் அந்த ஜோதிட சாஸ்திரம். அதுக்காக தான் ஜோதிடர்களை பார்க்குறோம். என்ன பிரச்சனை வரும், எந்த தொழில் பண்ணலாம், எந்த வேலை செய்யலாம்னு பார்த்து கேட்டுட்டு செய்யணும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருக்குன்னா பக்கத்தில் இருக்க ஜோசியரை பாருங்க, உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். என்ன பிரச்சனை, எதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கங்க.
கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படின்னு துன்பத்தின் பிடியில் இருந்த எங்களுக்கு இன்னும் நீடிக்குமா இல்ல விடிவு கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்கக்கூடியவர்கள் கும்ப ராசி லக்னக்காரர்கள். என்னம்மா இப்பதான் சனி போனாரு, அடுத்து ராகு வந்து உட்கார்ந்தா நாங்க என்னதான் பண்றது, இனியும் ஒரு மூணு வருட காலம் அப்படின்னு ரொம்ப கவலைக்கு இருக்கிறீங்க. கவலை அச்சம் எதுவுமே வேண்டாம். கிரகங்கள் பயிற்சி ஆகி கொண்டேதான் இருக்கும். நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம்ன்றதை வந்து பார்த்துடலாம். இந்த காலகட்டம் கும்பராசி நமக்கு வந்து நிறைய வந்து யார கையை பிடிச்சுக்கணும் அப்படின்னா இறைவனை மட்டும்தான். லக்னத்தில் ராசியில் வரக்கூடிய ராகு அதிகப்படியான யோசனைகளை கொடுத்துரும். அதுக்கு தீனி போடணும். என்னம்மா தீனி போடுறது? நிறைய ஒரு ஆசை, ஆர்வம் இதெல்லாம் அதிகமா கொடுத்துரும். இந்த ஆசை ஆர்வத்தை நம்ம எப்படி எடுத்து சொல்லணும்? நல்ல வெளியில் எடுத்து செல்லணும், நல்லா கத்துக்கணும், உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கணும். உங்களை வந்து படிப்புலையோ தொழிலையோ உங்களை வந்து நிறைய வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும், உங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளணும். அதுதான் இந்த ராகு சொல்றாரு. ராகுனாலே மல்டிப்ளை. அப்ப உங்களுடைய ஒழுக்கத்தோடு நீங்க வந்து நீதி நேர்மையான வழியில உங்களை நீங்களே புனரமைத்துக் கொள்ளும் பொழுது இந்த கிரகப்பயிற்சியை சிறப்பாக ஹேண்டில் பண்ணலாம். ஏன்னா குரு சிறப்பா உங்களுக்கு ஐந்துல பொசிஷன் ஆயிடுவார். அப்ப லாபத்தை பார்க்கும்போது தொழில நீங்க நல்லா முயற்சி போடுங்க, ஸ்ரத்தையா உழைங்க, நல்லா வந்து அதற்கேற்ற நல்ல ஆட்கள் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிரும். தொழில மிகப்பெரிய அசாதாரண சாதனையை படைக்கக்கூடியவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமா டைம் பாக்ஸ் பிக்ஸ் பண்ணி உழைப்பு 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 இருக்கும் பொழுது, ஏன்னா அந்த ரெண்டுல இருக்க சனி அதை கொடுத்துரும், உழைப்பு முன்னேற அப்படின்னு வந்து கொடுத்துரும். இதை வந்து நம்மளுக்கு வெற்றியை தருமா என்பதற்கெல்லாம் நம்ம நேர்மறை சிந்தனையோட, ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால ராகுனாலே ஒரு புகை மூட்டம், ஒரு கும்மிருட்டுல மாட்டிக்கிட்டா நம்மளுக்கு எதனா செயல்பட முடியுமா? அந்த செயல்படாத நிலையை நீக்குவதற்கு குரு பார்வை நம்மளுக்கு உதவி பெறும். இறை வழிபாடு நம்மளுக்கு வழிகாட்டும். இந்த காலகட்டங்கள்ல நித்திய இறை பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது எந்த வழியில போகணும் என்பதை நம்மளுக்கு இறைவன் வழிகாட்டிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். இருட்டுல நடந்து போறோம், நம்ம கையை புடிச்சிட்டு வர்றதுக்கு ஒருத்தர் கூட இருந்தா தைரியமா போயிடலாம் இல்லையா? அதுதான் இந்த வழிபாடுகள் செய்யும். ஏழில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணும்னா, நம்மளுக்கு வந்து சமூகத்துல நம்ம டே டு டே லைஃப்ல சந்திக்கக்கூடிய ஆளுகள்ல நம்ம எதிரில சமுதாய வீட்டை விட்டு வெளியேறங்கன்னா சந்திக்கக்கூடியவங்க, இன்ட்ராக்ட் பண்ணக்கூடியவங்க கிட்ட நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பதுல வந்து செக்கு வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு நிறைய விரக்தி, நமக்கு நிறைய குழப்பம், எந்த வழியில போறது அப்படின்றதையும் கொடுத்துரும். கலத்திரத்திற்கிட்ட அந்த வ வகையில எல்லாம் நிறைய விட்டு கொடுத்து போயிடணும். நம்மளுக்கு சலிப்பு தட்டிடும். ஐயோ நான் வாழ்றேன், என்ன பண்றது, சகிச்சுக்கிட்டு தான் வாழ்றேன் அப்படின்றதையும் இதை சொல்லிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து பொறுமை நிதானம் காத்து நம்ம வரும்பொழுது இந்த சூழலையும் நம்ம வந்து கடந்து வந்துடலாம். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அசாதாரண முயற்சி உங்களை வந்து மிகப்பெரிய நல்ல லைம் லைட்ல காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தை வழி உறவுல கிட்ட இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து தந்தையால் ஒரு அனுகூலம் ஆதாயங்கள்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கிறது. நல்ல வந்து ஒரு லாபங்கள், ஒரு மூத்த சகோதரத்துடைய உதவி, பெரியவர்களுடைய ஒரு உதவி, ஒரு இடத்துல போய் ஒரு உதவி கேட்க போறீங்க, அவர்கள் மூலியமாக ஒரு உதவிகள்லாம் கிடைப்பது, இதெல்லாம் வச்சுக்கொண்டு நீங்க வந்து இந்த காலகட்டம் வந்து திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த ஏழிலிருந்து கேது கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தடைக்கல்லையும் நீங்க படிக்கல்லாக மாற்றணும். ஒவ்வொரு தடை வருதா அதுல போய் நல்லா உள்ள போய் நல்லா ஆராய்ஞ்சு அறிந்து அடுத்த ஸ்டெப்பை மேற்கொள்ளும் பொழுது அசாதாரண வெற்றி வாய்ப்பு, லாபம் உங்களுக்கு வந்து நிச்சயம் கிடைக்கும்.
இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூர் பிரயாணங்கள், அதே போல உங்களுக்கான எதிர்பார்த்த ஒரு நல்ல மாற்றங்கள் இதெல்லாம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் இருக்கணும். உணவு பழக்க வழக்கத்துல கவனம் இருக்கணும். இந்த சோசியல் நெட்வொர்க்கு ஷேர் பண்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாலிப வயசுல எல்லாம் இருக்கிறீங்க, அந்த மாதிரி பசங்களாம் இருக்கிறீங்கன்னா வண்டி வாகனம் பிரயாணங்கள்ல இந்த சர்க்கஸ் போன்ற விஷயங்கள்லாம் காட்டாதீங்க. புதிய நண்பர்கள், முன்பின் அறிமுகம் ஏதாவது நட்பெல்லாம் இங்க வந்து தவிர்க்கணும். அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னு தேவையில்லாத அறியாத தெரியாத விஷயங்கள்ல போய் மாட்டிக்கொள்ள கூடாது. இந்த காலகட்டம் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு வைத்துக் கொள்வது, இறைவனுடைய திருநாமங்களை சதா சர்வகாலமும் உச்சரிக்கும் பொழுது உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்கள், பிள்ளைகள் வாழ்க்கையெல்லாம் வந்து இது வரைக்கும் மாற்றங்கள்லாம் ஏற்படல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் அவர்களுக்கான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். இதான் திறம்பட தான் செயல்படுத்தும். நிறைய குழப்பம் வந்துடும். நம்ம செய்யற செயல்லையே வந்து நம்மளுக்கு இது வந்து நல்லா பாதையில போகுதா இல்ல வேற வகையில இருக்குதான்ற அடிக்கடி குழப்பங்களை கொடுத்துக்கிடுறோம். இந்த குழப்பங்களை நீக்குவதற்கு இந்த குரு உதவி செய்தாலுமே நம்மளுக்கு வந்து இதை தாண்டி நமக்குன்னு ஒரு கர்மா இருக்கு இல்லையா, அது வேகமா செயல்பட்டுட்டா அதெல்லாம் இங்க இந்த காலகட்டம் வந்து நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு, நம்ம தான தர்மங்கள்லாம் செய்யும் பொழுது அவங்கெல்லாம் வாழ்த்துவாங்க பாத்தீங்களா, அந்த ஆசீர்வாதங்கள்லாம் நம்மளுடைய கர்மாவை குறைக்கும். ஏன்னா நல்லதையே பேசி இந்த காலகட்டம் கும்பம் நல்லதையே பேசி நல்லதையே செயல்படுத்தும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போ கும்பம் வந்து சாமி கும்பிடுறேன், கோயில் கும்பாபிஷேகம் பண்றேன், நான் வந்து இறை வழிபாட்டுல இருக்கேன், இதை தாண்டி என்ன பண்ணணும்னா நீங்க வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணும்பொழுது மற்ற உயிர்களை நீங்க உங்க உயிர் மாதிரி பாவித்து அதிகப்படியான அன்பு பாசம் பற்று வைக்கும் பொழுது உங்களை சுத்தி ஒரு ஆறா வந்து ஒரு கோட்டை, ஒரு பாசிட்டிவ் கோட்டை உருவாக்கிடும். அப்ப இந்த லக்னத்தில் இருக்க ராகு, ஏழில் இருக்கக்கூடிய கேது, அந்த செயல்பட முடியாம ஒரு முடக்கம் இருக்கும் பாத்தீங்களா, ஒரு பாக்ஸ்ல போட்டு அடைச்சி வச்ச மாதிரி, அதுல இருந்து நம்ம வந்து தற்காத்து சிறப்பாக செயல்படுவதற்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு உதவி புரிஞ்சிடும். இந்த காலகட்டம் எதையுமே வந்து திறம்பட ஆராய்ந்து ஆலோசித்து பொறுமையாக கையாளணும். பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள் வச்சுக்க கூடாது. உணவு பழக்க வழக்கங்கள்ல ஒரு முறையை கை கடைபிடிக்கணும். காலைல ஒரு ஒன்பது மணிக்குள்ள டின்னர் சாப்பிட்றது, மதியம் வந்து ஒரு ரெண்டு மணிக்குள்ள வந்து லஞ்ச் எடுத்துக்கிறது, இரவுல ஏழரை மணிக்குள்ள டின்னரை முடிக்கிறது, இப்படி எளிமையான உணவுகள் எல்லாம் உட்கொள்ளும் போது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்வீங்க. ஏன்னா உங்களுக்கு பாதசனி பாக்கி இருக்குது, அதனால எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கலையே அப்படின்ற ஒரு விரக்தி மனப்பான்மை ஏற்படக்கூடாது. விரக்தி மனப்பான்மை ஒரு எல்லாம் ஏற்பட்டுருது, ஒரு எதிர்பார்ப்புலாம் அதிகமா ஆயிடுதுன்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன்லாம் சிறப்பா பண்ண முடியாது.
இந்த காலகட்டம் இந்த லக்னத்தில் இருக்க ராகுவும் ஏழில் இருக்க கேதும் நம்மளுக்கு பாசிட்டிவா ஆக்டிவேட் பண்ணணும்னா அதற்கு ஒரே வழி நமக்கு நித்திய பிரார்த்தனையும் தான தர்மமும் நம்மளை வந்து சிறப்பாக எடுத்து சென்றுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பம் இந்த காலகட்டத்தையும் இன்பமயமாக்கிக் கொள்வதற்கு தினமும் கோளறு பதிகம் படிப்பதும், அதே போல பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்பதும், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தந்துவிடும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டங்கள்ல நீங்க பொருளாதாரத்தை சார்ந்தா இல்ல உறவுகளை சார்ந்த நன்மையா இல்ல உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரப்போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, எழுபத்தைந்து, நாற்பது இந்த பாடல்களை படித்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல மன அமைதியும் தெளிவான சிந்தனையும் கிடைக்கப்பெற்று வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டங்களையும் காணக்கூடியவர்கள் கும்ப ராசி லக்னக்காரர்கள். கும்ப ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.